இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
முஸ்லிம்களின் புனித ரமலான் நோன்பு கடந்த மாதம் 10ஆம் தேதி பிறை பார்த்து தொடங்கியது. 30 நாட்கள் நோன்பிருந்த முஸ்லிம் மக்கள் தமிழகத்தில் பிறை தெரிந்ததால் இன்று ரம்ஜான் பண்டிகையை விமரிசையாக கொண்டாடுகின்றனர். உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவில் ரம்ஜான் வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. முன்னதாக ஆண்டவர் தர்காவில் நடந்த ரமலான் சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் உலக மக்கள் நலமுடன் வாழ சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். புத்தாடை அணிந்து பங்கேற்ற அனைவரும் ஒருவருக்கொருவர் ஆற தழுவி ரம்ஜான் பண்டிகை வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். நாகை, நாகூர், திட்டச்சேரி, பெரவச்சேரி, ஏனங்குடி, வவ்வாலடி, தோப்புத்துறை, ஆழியூர், பாப்பா கோவில் உள்ளிட்ட ஏராளமான பள்ளி வாசல்களிலும் ஆயிரக்கணக்கான முஸ்லிம் மக்கள் சிறப்பு தொழுகை செய்தனர். தேனி பெரியகுளம் நகரில் உள்ள பள்ளிவாசல்களின் கூட்டமைப்பு சார்பில் 3000த்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம் மக்கள் ஊர்வலமாக சென்று அழகர் சாமிபுரம் ஈதுகா மைதானத்தில் ரமலான் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். போடிநாயக்கனூர் புதூர் பள்ளிவாசல் மைதானம், கம்பம் நகரிலும் நடந்த தொழுகையில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று ஒருவருக்கொருவர் ரம்ஜான் வாழ்த்து தெரிவித்தனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஈதுகா மைதானத்தில் நடந்த தொழுகையில் 3000த்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் பங்கேற்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ஐக்கிய முஸ்லிம் ஜமாத் சார்பில் கிழக்கு கடற்கரை சாலை பீகா திடலில் நடந்த ரமலான் சிறப்பு தொழுகையில் ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மதுரை அரசரடி திடலில் இஸ்லாமிய பிரச்சார பேரவை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பிலும், திருமங்கலம், மேலூர் பகுதிகளில் உள்ள திடல்களில் தமிழ்நாடு தௌஹித் ஜமாத் சார்பிலும் ரமலான் தொழுகை நடந்தது.
திருச்சி மணப்பாறையில் உள்ள ஃபாத்திமா மலை ஈத்கா திடல், வையம்பட்டி, புத்தாநத்தம், இளங்காக்குறிச்சி, துவரங்குறிச்சி உட்பட மாநகரின் பள்ளி வாசல்கள், திறந்தவெளி மைதானங்கள் என 110 இடங்களில் ரம்ஜான் சிறப்பு தொழுகை நடந்தது. கோவை உக்கடம் ஜமாத் அகலையே ஹதீஸ் பள்ளிவாசலில் நடந்த தொழுகையில் புத்தாடைகள் அணிந்து பங்கேற்ற முஸ்லிம் மக்கள் ஒருவருக்கொருவர் கட்டித் தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். நாமக்கல் சேலம் ரோடு தர்கா மைதானத்தில் நாமக்கல்பேட்டை பள்ளிவாசல் முத்தவல்லி தௌலகான் தலைமையில் ஆயிரக்கணக்கானோர் சிறப்பு தொழுகை நடத்தினர். சத்தியமங்கலத்தில் 2000த்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் ஊர்வலமாக சென்று கோட்டு வீராம்பாளையத்தில் உள்ள ஈத்கா மைதானத்தில் தொழுகை செய்தனர். திருப்பூர் நொய்யல் வீதி மாநகராட்சி பள்ளி வளாகத்திலும் சிறப்பு தொழுகை நடந்தது. தஞ்சை கீழவாசல் அண்ணா மண்டப வளாகம், கும்பகோணம் அருகே சக்கராப்பள்ளி, வழுத்தூர், ராஜகிரி, பண்டாரவாடை உள்ளிட்ட பகுதிகளிலும் ரமலான் தொழுகை நடந்தது. திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் அருகே பொதக்குடியில் மகான் நூர் முகமது ஷாக் வலியுல்லா தர்கா பள்ளிவாசலில் ஏராளமானோர் தொழுகை செய்தனர். வேலூர் RN பாளையம் ஈத்கா மைதானத்தில் 5000த்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் தொழுகை செய்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இதேபோல் காட்பாடி, கோணவட்டம், சத்துவாச்சாரி, குடியாத்தம், பேர்ணாம்பட்டு உள்ளிட்ட இடங்களிலும் ரம்ஜான் தொழுகை நடந்தது. விழுப்புரத்தில் கீழ்பெரும்பாக்கம் பள்ளிவாசல் அருகில் இருக்கும் ஈத்கா மைதானம், மந்தக்கரை யூமியா ஜாமி மஸ்ஜித் பள்ளிவாசல், பாகர்ஷா வீதி, வண்டிமேடு உட்பட நகரின் அனைத்து பள்ளிவாசல்களிலும் நடந்த சிறப்பு தொழுகையில் ஏராளமான முஸ்லிம்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி சுல்தான்பேட்டை முகமதியா பள்ளிவாசலில் நடந்த சிறப்பு தொழுகையில் மாநிலம் முழுவதும் இருந்து 5000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று ஒருவருக்கொருவர் கட்டி தழுவி தங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். காரைக்கால் பெரிய பள்ளிவாசலில் 2000த்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் ரமலான் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர்.